அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ மிஷினரி கும்பலை சேர்ந்தவர். இந்துக்கள் இடம், இந்துக்கள் கோயில் இடம், இதைத்தான் வந்து அவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு மட்டும்தான் அவரோட எண்ணமா இருக்கும். கொழுப்பு திருடன் சொல்லி ஒரு பேர் எடுத்த ஒரு நபர் அவர் வந்து. இடையில வந்து அவர் அமைச்சர் பதவி எல்லாத்துலயும் இருந்து நீக்கி வச்சிருந்தாங்க. மறுபடி தேர்தல் வருது இல்லையா, திமுக இந்த தமிழகத்துல இருந்து தமிழக மக்கள்கிட்ட இருந்து ஒன்லி கொள்ளையடிக்கிறது மட்டுமே தான் கொள்கையா இருப்பாங்க போல் இருக்கு. இவங்கள மாதிரி ஒரு கொடூரமான ஒரு கொள்ளைக்காரனுங்க எவனுமே இல்லை. நேயர் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாயம். திமுக அமைச்சர், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சராக இருந்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மனோ தங்கராஜ்னு ஒருத்தர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ மிஷினரி கும்பலை சேர்ந்தவர். இந்துக்கள் இடம், இந்துக்கள் கோயில் இடம், இதைத்தான் வந்து அவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவரோட எண்ணமாக இருக்கும். அதேமாரி கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நிறைய கனிம வளங்கள் வந்து கேரளாவுக்கு கடத்துறதுக்கு வந்து உடந்தையாக இருப்பதும் இவர் தான் சொல்லி ஒரு பெரிய ஒரு தகவல் வந்து. ரெண்டாவது முழுக்க முழுக்க இவர் வந்து ரொம்ப வாய் கொழுப்பு ஜாஸ்தியாக பேசி இந்த மாதிரி பாலில் வந்து நிறைய அதிக கொழுப்பு இருக்குது, தமிழக மக்களுக்கு அதிகமாக கொழுப்பு இருக்குது, அதனால் வந்து கொழுப்பு திருடன் சொல்லி ஒரு பேர் எடுத்த ஒரு நபர் அவர் வந்து. அவர் முழுக்க முழுக்க பார்த்தோன்னா எங்கே வந்து இடம் இருக்குது, எங்கே வந்து இந்த புறம்போக்கு இடம், அந்த கோயில் சொத்து, கோயில் இடம், இந்துக்கள் இடம், இதை மட்டுமே தான் அவர் வந்து குறி வச்சு அந்த எத்தனையோ ஏக்கரை வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி அவர் பினாமி பேரில் வந்து சேர்த்து வச்சுருக்காராம். பல கோடி ரூபா சொத்து. அவர் வந்து பார்த்தோன்னா நிறைய இவர் பேர் அழிஞ்ச அந்த மாதிரி அவர் மேலே அவப்பெயர் வருதுன்னு சொல்லிட்டு திமுகலேருந்து இடையில வந்து அவர் அமைச்சர் பதவி எல்லாத்துலேயும் இருந்து நீக்கி வச்சுருந்தாங்க. இப்போ மறுபடி தேர்தல் வருது இல்லையா, அப்போ கிறிஸ்தவ ஓட்டெல்லாம் வேணும் திமுகவுக்கு. அதனால் என்னென்னா மறுபடியும் அவருக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்து அவரை வந்து இன்னைக்கு வந்து முன்னிறுத்தியிருக்காங்க. அவர் பார்த்தோன்னா அவர் தங்கச்சி பேரில் அரசு நிலத்தையே வந்து பார்த்தோன்னா நூறு கோடி ரூபா சொத்து உள்ள மதிப்பு அது வந்து எல்லாம் அரசு அதிகாரியோட தயவுலேயே வந்து இந்த மாதிரி தாசில்தார், வருவாய்த்துறை இவங்களெல்லாம் வச்சியே வந்து அந்த வந்து முறையாக வந்து திருடியிருக்காரு. திமுக இந்த சு தமிழகத்தில் இருந்து தமிழக மக்கள்கிட்ட இருந்து ஒன்லி கொள்ளையடிக்கிறது மட்டுமே தான் கொள்கையாக இருப்பாங்க போல் இருக்குது. வேற அவங்களுக்கு வேற எந்த சிந்தனையும் ஓட்டு போட்ட மக்களுக்கு ஓட்டு போடணுங்கிற கொஞ்சம் கூட அந்த ஈவு இறக்கம் கூட இல்லை. ஒன்லி வந்து சொத்து சேர்க்கறது, கொள்ளையடிக்கிறது, வெளிநாட்டில் போய் பணத்தை பதுக்கணும், அங்கே முதலீடு பண்ணணும், இதுதான் அவங்களோட வந்து முழு நேர அரசியல் வேலையாகவே இருந்திருக்குது. அவங்க வந்து பார்த்தோன்னா பணம் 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 பணமாக போகும்போது ஒன்றும் கொண்டு போக போகிறது இல்லை. இது தெரியாமையே வந்து பைத்தியக்காரத்தனமாக ஒரே பண போதை. எப்படி வந்து தமிழகத்தில் வந்து எல்லாரும் வந்து இன்னைக்கு ம மனுஷனை பூரா மது போதைக்கு அடிமையாக்கி இருக்காங்களோ அது போல இவங்க பண போதைக்கு அடிமையாகி இருக்கு ஆயிட்டாங்க.
படு ஒரு கேவலமான ஒரு புத்தியா இருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, போர்ஜரி, பிராடுத்தனம், பித்தலாட்டுத்தனம், பொய், பித்தலாட்டம். அதுலேயும் அந்த திமுக கவுன்சிலர் இருக்காங்களே, எல்லாம் வந்து பார்த்தோன்னா எம்எல்ஏ எம் அமைச்சர்லாம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சொத்து தான் கொள்ளையடிக்கிறது. ஆனால் இவங்கெல்லாம் நூறு இரநூறு கோடி. அந்த அந்த திமுகவோட கட்சியே வந்து பார்த்தோன்னா அரசியல் வந்து ஒரு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு களம். அங்கே ஒன் ஒன்லி ஒரே ஒரு இது எண்ணம் மட்டும், கொள்ளையடிக்கிறது மட்டுமே தான் இவங்களோட எண்ணம். நல்ல வேளை ஆண்டவன் வந்து அடுத்த ஜென்மத்தில் இந்த சொத்துலாம் வந்து இந்த ரினியூவல் பண்ணிக்கலாம், சேர்த்து வச்சு சொத்தெல்லாம் வந்து அடுத்த ஒரு அடுத்த ஜென்மத்துக்கு ப பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இந்த ஐந்து பஞ்சபூதம் இந்த கடல் இருக்கு இல்லையா, அதுலேயும் நேராக லேண்டு போட்டு அதுக்கு கரையம் பண்ணியிருப்பாங்க, விற்றுருவாங்க. ஆமாம் நேலா, அஞ்சு பஞ்சபூதத்துலேயும் ஒரு பஞ்சபூதத்துக்கு போக முடியாது, ஒரு நாலு பஞ்சபூதத்துக்கு போகலானுங்கிற மாதிரி இப்போல்லாம் விண்வெளி ஆராய்ச்சி மையம் கண்டுபிடிச்சிச்சு. அதனால் இவங்கள மாதிரி ஒரு கொடூரமான ஒரு கொள்ளைக்காரனுங்க எவனுமே இல்லை. மக்களும் மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து லோல் போட்டு லொங்கோ போட்டு கிடக்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு அதை பற்றிலாம் சிந்தனை கிடையாது. ஒன்லி ஒரே சிந்தனை, கொள்ளையடிக்கிறது மட்டும், திருடுறது மட்டும், பொய் சொல்கிறது மட்டும்தான் இவங்களோட முழு நேர கொள்கையாகவே இருப்பாங்க போட்டிருக்குது. ஆனால் மனசாட்சியே இல்லாத ஒரு மிருக மிருகம் கூட கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்குது. மிருக லிஸ்டில் கூட சேர்க்க முடியல. இது என்ன ரகமோ தெரியல, என்ன ஜென்மமோ தெரியல, எந்த இது கூட சேர்க்கணுன்னே தெரியல. இது ஒரு மனித பிறவியிலே ஒரு வித்தியாசமான பிறவியாக இருக்கிறாங்க இந்த திராவிட நாத்திக கும்பல். ஒரே சொத்து சேர்க்கறதுல தான் இருக்கிறாங்களே தவிர ஒன்றும் எந்த ஒரு மக்களுக்கு நல்லது செய்யுங்கிற எண்ணமே இல்லை. தயவு செய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மக்களே, தயவு செய்து. அது பெரும்பான்மை உள்ள இந்துக்களை வந்து அவ்வளோ கேவலமாக வந்து இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பேசுறது வைக்கிறது. ஏன்னா யாரும் கேட்பார் இல்லை, எதிர்த்து கேட்பார் இல்லை. ஒரே கட்சி அந்த பாஜக தான். ஆனால் அந்த கட்சி தமிழகத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு அப்படி போராடுறானுங்க. ஏன்னா கொள்ளையடிக்கிறதுல பூரா இப்போ பூரா எல்லாத்துலேயும் சொத்து கித்து எல்லாத்துலேயும் இந்த ஆதார் கார்டு இணைச்சிட்டாங்க. அப்பவும் பார்த்தோன்னா பினாமி பேரில் சொத்து சேர்க்குறான். ஏன்டா இது எப்பட்றா இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா? என்னடா ஒன்று இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காடா இந்த பாடு, இந்த இது? கொஞ்சமாவது திருந்துங்கடா, தயவு செய்து மக்களே, கொஞ்சம் சிந்திங்க. ஓம் நம சிவாய.